Tamil Nadu டின் டெல்டா மாவட்டங்களில் திரும்ப திரும்ப வரும் வெள்ளப்பெருக்கு வெறும் இயற்கை பேரழிவுகள் மட்டுமல்ல, அவை திமுக அரசின் நிர்வாகத் தோல்வியின் ஒரு அடையாளமாக மாறிவிட்டன. கடந்த கால பருவமழையின் தன்மையிலிருந்து கற்றுக்கொண்டு எதிர்கொள்வதற்கு பதிலாக அதே பேரழிவு ஆண்டுதோறும் மீண்டும் நிகழும் வகையில் அரசின் செயல்பாடுகள் உள்ளன. Tamil Nadu டின் அரிசி கிண்ணம் என்று அழைக்கப்படும் டெல்டா பகுதியின் இன்றைய காட்சி மிகவும் சோகமானதாகும். ஆயிரக்கணக்கான ஏக்கர் நெல் வயல்கள் நீரில் மூழ்கியுள்ளன. வீடுகள் வெள்ளத்தில் நிரம்பிவிட்டன. விதை, உரம் உட்பட உழைப்பில் முதலீடு செய்த விவசாயிகள் இப்போது அனைத்தும் சேற்று நீரில் மூழ்குவதைக் கண்டு பேரழிவில் நிற்கின்றனர். தமிழகத்தின் உணவு பாதுகாப்பிற்கு உத்தரவாதமளிக்கும் காவிரி டெல்டா கணிக்கக்கூடிய பருவமழையின் நீண்ட வரலாற்றைக் கொண்டுள்ளது. முன்கூட்டிய எச்சரிக்கைகள் மற்றும் புலப்படும் காலநிலை குறிகாட்டிகள் இருந்தபோதிலும் திமுக அரசு தயாராவதற்கு பதிலாக பாதுகாக்க தவறிவிட்டது என்பதே உண்மையாகும். இதற்கு பல காரணங்கள் உள்ளன. கால்வாய்கள் மற்றும் ஆறுகளை முறையாக தூர்வாரத் தவறிவிட்டனர். நீர்த்தேக்கங்கள் மற்றும் நீர்வழிகளை பராமரிக்கத் தவறியது. நீர்நிலைகளில் உள்ள ஆக்கிரமிப்புகள் அகற்றப்படாதது. பருவமழைக்கு முன் பலவீனமான கரைகள் வலுப்படுத்தப்படாதது முக்கிய காரணங்களாகும். இது மட்டுமல்லாமல் நீர்த்தேக்கம் மற்றும் அணையிலிருந்து நீர்த்திறப்பு குறித்து சரியாக திட்டமிடாமல் திடீர் திடீர் என்று அறிவிக்கப்பட்டதும் ஒரு காரணமாகும். உண்மையான நேரத்தில் மாவட்ட அளவில் முன்கூட்டிய எச்சரிக்கை அல்லது வெளியேற்றும் திட்டம் எதுவும் செயல்படுத்தப்படவில்லை. இந்த அடிப்படை குறைபாடு காரணமாக மிதமான மழை கூட பேரழிவு தரும் வெள்ளமாக மாறியது. அரசாங்கத்தின் இந்த மெத்தனமான மற்றும் மோசமான செயல்பாடுகள் காரணமாக விவசாயிகள் மற்றும் கிராம மக்கள் இதற்கான விலையை இன்று கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் மற்றும் திருச்சி போன்ற மாவட்டங்களில் பல குடும்பத்தினர் கூரைகள் மேல் ஏறியும் கோவில்கள் மற்றும் பள்ளி கட்டிடங்களில் இரவுகளை கழித்ததாக செய்திகள் கூறுகின்றன. இந்த சோகத்துடன் உணவுப் பொருட்கள் தீர்ந்து போயின. மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டது. மீட்புப் பணிகள் பல இடங்களுக்கு தாமதமாக வந்தன. பல இடங்களுக்கு மீட்புக் குழுவினர் வரவில்லை என்பது குற்றச்சாட்டுக்களாக உள்ளது. மேடையில் பேசும்போது மட்டும் விவசாயிகளுக்கு ஆதரவான அரசு என்று கூறிக்கொள்ளும் அதே அரசு மீண்டும் நெருக்கடி வரும்போது விவசாயிகளை கைவிட்டுவிட்டது. அவர்கள் அவர்களின் பயிர்களை காக்கத் தவறிவிட்டது. உடனடி இழப்பீடு குறித்து உத்தரவாதம் வழங்கத் தவறிவிட்டது. மேலும் சரியான நேரத்தில் நிவாரணம் மற்றும் மறுவாழ்வு வழங்கத் தவறியது. திரும்ப திரும்ப நெல் மூட்டைகள் மழை நீரில் மூழ்கி முளைத்து நாசமானது. இது மிகவும் வேதனையான ஒரு சான்றாகும். பல டெல்டா மாவட்டங்களில் கொள்முதலுக்காக வைக்கப்பட்டிருந்த நெல் மூட்டைகள் வெள்ள நீரில் பலமுறை மூழ்கின.
அரசு கொள்முதல் நிலையங்களில் உயர்த்தப்பட்ட மேடைகள், நீர் புகாத கொட்டகைகள் அல்லது சரியான கிடங்குகள் இல்லை. விவசாயிகளுக்கு பாதுகாப்பான மாற்று ஏற்பாடுகள் எதுவும் இல்லாததால் மாதக்கணக்கிலான தங்களின் உழைப்பு அழிவதை அவர்கள் பார்க்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. அடிப்படை திட்டமிடல் மூலம் இதை தடுத்திருக்க முடியும். மூழ்கிய ஒவ்வொரு மூட்டையும் வெறும் தானிய நஷ்டம் மட்டுமல்ல, அது ஒரு விவசாயியின் வருமானம், நம்பிக்கை மற்றும் கண்ணியம் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டதை குறிக்கிறது. ஆனால் திமுக அரசு புகைப்படம் வெளியிடுதல் மற்றும் பத்திரிகை அறிக்கைகளை வெளியிட விரைவாகச் செயல்படுகிறது. ஆனால் தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றுதல், இழப்பீடு வழங்குதல், சரியான அதிகாரிகளை நியமித்தல் ஆகியவற்றில் நடவடிக்கை எடுக்க தாமதமாகிறது அல்லது நடவடிக்கை எடுப்பதே இல்லை. இதில் ஒரு உண்மை என்னவென்றால், டெல்டாவில் ஏற்படும் வெள்ளம் வெறும் மழையால் மட்டுமல்ல, திமுக அரசின் அறியாமை, செயலற்ற தன்மை மற்றும் பொறுப்பற்ற தன்மையால் ஏற்படுகின்றன. தற்பெருமை பிரச்சாரங்களுக்கு பதிலாக ஒரு நேர்மையான, நல்லாட்சி தரும் நிர்வாகம் வந்தால் மட்டுமே டெல்டா மக்களுக்கு தீர்வு.